வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு இப்போ நடப்பில் இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, குரு திசை தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்திற்கு பின் என்ன மாதிரியான நன்மைகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாகவே தனுசு ராசிக்கு ஒரு பெரிய உண்மை தெரிஞ்சிருக்கும். ஒரு சின்ன உளிதான் ஒரு பெரிய மலையவே உடைக்கும், ஒரு கல்லை வந்து சிலையாக வடிக்கும். இது எல்லாம் இப்போ நாம் உணர்ந்திருக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் இருக்கும். அந்த சூட்சமத்தை உணர்ந்தும் இருப்பீங்க. சின்ன மீனை போட்டு ஒரு பெரிய மீனை பிடிக்க நினைக்கிற ஒரு ராசின்னு பார்த்தா தனுசு ராசி தான். அதுக்கு ஒரு திருக்குறளும் இருக்குது, ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் அளவு வாடி நிற்குமாம் கொக்கு. அந்த மாதிரி தான் தனுசு ராசி நண்பர்கள் இப்போ வாடி நிற்கிறோம். ராசிக்கு 7ஆம் இடத்துல பிறந்திருக்கக்கூடிய அந்த tamil வருடம் அப்படிங்கிறது உங்களுடைய அறிவாற்றலை வெளிப்படுத்த ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய ஆலோசனைகளை வந்து எல்லோருமே ஏற்கும்படியாக உங்களுடைய பேச்சு இருக்கும். தள்ளிப்போன திருமணம் இனி உடனே முடியும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிணக்குகள் இந்த ஜூலை மாதத்திற்கு பின் சிறப்பாக நடக்குங்க. இந்த காலகட்டத்தில் சுக்கிரனும் புதனும் சாதகமாக இருக்கிறனால மிகப்பெரிய தைரியம், தன்னம்பிக்கை மனசில் இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் பெரிய வீராவேசமாக பேசி மற்றவங்களோட விமர்சனங்களுக்கு நீங்கள் ஆளாகாதீங்க. கனிவாக பேசி நயமாக பேசி எல்லோருத்தனுடைய கவனத்தை ஈர்க்கிறது அல்லது நல்ல பேரை சம்பாதிக்கிறது, இதுதான் இப்போ இருக்க வேண்டிய ஒரு எடுக்க வேண்டிய ஒரு நல்ல முடிவு அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக உணர்ந்திருப்பீங்க. பணப்பற்றாக்குறை எல்லாத்துக்குமே பயங்கரமாக இருக்குது தனுசு ராசி நண்பர்களுக்கு. அதை எப்படி சரி செய்கிறது, இனி வாய்ப்பே இல்லை, இனிமேல் சோம்பி கிடந்தால் ஒன்றும் வேலைக்காகாதுன்னு நினச்சிட்டு கண்டிப்பாக நீங்கள் கடினமாக உழைச்சிட்டு இருப்பீங்க. இந்த காலத்தில் தான் கடந்த காலங்களில் நீங்கள் மற்றவங்கள பற்றி நம்பி இருந்து உங்கள் நண்பர்கள் எல்லாருமே முதுகில் குத்தியிருப்பாங்க. அவங்களுடைய சுயரூபம் நல்லா உணர்ந்திருப்பீங்க. இனிமேலும் ஒவ்வொன்றா தெரிய வரும். இனி வரும் காலங்கள் நீங்கள் சமுதாயத்தில் ஒரு பெரிய மனிதர்கள் மற்றும் ஒரு பெரிய பிரபலங்கள் அவங்களோட திருமண நிகழ்ச்சிகள், வீட்டு ஃபங்க்ஷனு இதில் எல்லாம் கலந்து கொள்ளும் அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பெரிய மனிதனுடைய நட்பு இனிமேல் கிடைக்குங்க. பழைய கடன் பிரச்சனையிலிருந்து கண்டிப்பாக இனி வந்து ஒவ்வொன்றா தீர்ந்துட்டு வரும். கண்டிப்பாக இந்த மாதமே வந்து ஒன்று தீர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. வெளி வட்டாரத்தில் நீங்கள் வெளியே போய் சம்பாத்தியத்துக்காக போகும்போது, வேலைக்காக போகும்போது மனிதர்களுடைய பழக்க வழக்கம் வந்து புது அனுபவத்தை கண்டிப்பாக கொடுக்குங்க. குரு பகவான் உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் வீட்டில் இருந்து பல குழப்பங்களை வந்து கொடுத்துட்டு இருந்தார். குழந்தை பாக்கியம் இல்லாமல், திருமணம் இல்லாமல் இதெல்லாம் இருந்துச்சு. ஆனால் இந்த ஜூலை மாதத்துக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுக்கு மகள் அல்லது மகன் இருந்தால் ஊரே சிறப்பாக நினைக்கிற அளவுக்கு பெரிய பெரிய திருமணத்தை பண்ணி வைக்க முடியும். அயல்நாடு சம்மந்தமாக ஒரு நிறுவனத்துக்கு வேலைக்கு அனுப்ப முடியும். புது வேலை அமையும். நிறைய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து இந்த ஜூலை மாதத்துக்கு பின் சூப்பராக கிடைக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதத்திலிருந்து நீங்கள் குடும்பத்தோடு நீங்கள் குலதெய்வ பிரார்த்தனை வந்து நீங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றுங்க. அப்படி ஏதாவது வேண்டுதல் இருந்துச்சுன்னா செஞ்சுட்டு வாங்க. நீ சாமி கும்பிட்டு என்ன ஆக போகுது அப்படிங்கிற எண்ணத்தை எல்லாம் விட்டுட்டு ஏதாவது ஒரு சக்தி தான் நம்மளை காப்பாற்றி ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மனசுக்கு கொண்டு வாங்க.
அட்லீஸ்ட் குலதெய்வம் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டாவது வாங்க. இனி வரும் காலங்களில் உங்களோட நண்பர்கள் அல்லது உறவினர்கள் அவங்களுடைய வீட்டு விசேஷங்களை நீங்கள் முன்னின்று நடத்தி, அதாவது தலைமையேற்று நடத்தி வைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நடக்குங்க. இத்தனை நாள் உங்களை வந்து நம்பி இருக்க மாட்டாங்க. இனிமேல் நம்பி உங்களுக்கு அந்த பொறுப்பு கொடுப்பாங்க. நீங்கள் பார்த்துக்குங்க, பார்த்து பண்ணி கொடுங்க, முன்னாடி நின்று வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பேசிக்காகவே இனி வரும் காலங்களில் வந்து குரு பகவான் ஆறில் மறைவதனால மறைமுக எதிர்ப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகும். மூஞ்சுக்கு நேர் யாரும் வந்து உங்களை திட்டவோ பேசவோ மாட்டாங்க. ஆனால் அந்த குள்ளநரித்தனமான வேலைகள் வந்து நிறையா பண்ணுவாங்க. இதனாலேயே வந்து சில நேரத்தில் வந்து வாழ்க்கை மீது ஒரு மாதிரியான ஒரு வெறுப்பு வந்துடும். என்னடா வாழ்க்கை, எத்தனை நாளைக்கு தான் இந்த வாழ்க்கை இப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் எல்லாத்துக்கும் வந்துடும். எவ்வளவுதான் பணம் வந்தாலுமே அந்த பற்றாக்குறை அப்படிங்கிறத இப்போதைக்கு நீக்க முடியாதுங்க. ஏன்னா அது ஒரு மேஜிக் கிடையாது, ஒரே பாட்டில் வந்து ஓஹோன்னு பெரிய ஆள் ஆகிற அளவுக்கு. ஸோ அதனால் நீங்கள் அதை புரிஞ்சுக்குங்க. இன்னொன்று, கொஞ்சமாக தான் தங்க நகையோ ஆபரணங்களோ ஏதாவது வீட்டில் வச்சுருப்பீங்க. யாருக்கும் வந்து அது இரவல் தராதீங்க. இரவல் நீங்கள் வாங்கவும் வேண்டாம். ஸோ இது எல்லாம் நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா இதுலேயுமே சில தோஷங்கள் இருக்கிறதுனால இந்த இரவல் கொடுக்கறது, இரவல் வாங்குறது, பொதுவாக தங்கத்தை இதை மட்டும் நீங்கள் செய்யக்கூடாது. சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூணாவது வீட்டில் இந்த ஆண்டு முழுக்க அப்படியே ட்ரெண்ட் அடிச்சு உட்காந்துட்டாருங்க. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா முயற்சிகளில் வெற்றி, சவாலில் வந்து வெற்றி அடைவீங்க. எப்படி சவால் இட்டிங்கன்னா அப்படியே அந்த சவாலில் வெற்றி வர முடியும். தொலைநோக்கு சிந்தனை அதிகமாகும். உங்கள் மேல இருந்த அந்த தலைக்கணம் அப்படிங்கிறது காணாமல் போயிருக்கும். ஏன்னா வாழ்க்கையில் பட்ட அடி அப்படி. உங்களுடைய வார்த்தைக்கு சமுதாயத்தில் மதிப்பு கூடும். துணிச்சலான சில முக்கிய முடிவுகளெல்லாம் எடுக்கக்கூடிய காலங்களாக இனி வரும் காலங்கள் இருக்குங்க. உங்கள் மகன் மற்றும் மகளுக்கு நல்ல வரன் கிடைக்கும். மகன் மகளுக்கு எப்படி திருமணம் செய்ய நினச்சிங்களோ அந்த மாதிரி நீங்கள் திருமணம் செஞ்சு வைப்பீங்க. உங்கள் மகனுக்கு ஒரு வெளிநாட்டில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் பிள்ளைங்களால் உங்களுக்கு நிறைய பேர், நல்ல பேர் கிடைக்கும். பெரிய நட்புகளும் கிடைக்குங்க. சில நண்பர்களுக்கு அயல்நாட்டில் வேலை செய்யும் வாய்ப்பு சூப்பராக காத்திருக்குங்க. இந்த ஆண்டு முழுசுமே வந்து ராகு 4ஆம் இடத்திலும் கேது 10ஆம் இடத்திலும் இருக்கிறதுனால மனை வாங்குறது, வீடு கட்டுறது இது எல்லாமே வந்து கொஞ்சம் பார்த்து செய்யணும். பேப்பர் ஒர்க்கெல்லாம் கரெக்டாக இருக்கா, அதுக்கெல்லாம் அப்ரூவல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பார்த்துட்டு நீங்கள் மனை வாங்குறதோ வீடு கட்டுறதோ அதெல்லாம் செய்யணும். ஏதாவது பூர்வீக சொத்தை விற்க முடியாத சொத்து விற்கிறோம் அப்படின்னா நீங்கள் ஒரே பேமெண்ட்டாக அமௌண்ட்டை வாங்கிங்க. ஒரே பேமெண்ட்டாக அமௌண்ட்டை வாங்கிட்டு சரியான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அந்த சொத்தை விற்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு சேஃப்டியாக இருக்குது. அம்மாவுக்கு கழுத்து வலி, எலும்பு தேய்மான பிரச்சனை, முதுகுத்தண்டில் வலி, அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அவர் கவனமாக பார்த்துக்குங்க. ஒரு சின்ன சின்ன ஆஸ்பத்திரி செலவு அப்படிங்கிறது அம்மாவுக்கு வந்துகிட்டே இருக்கும். அம்மா வந்து கோபத்தில் ஏதாவது பேசினாலும் திட்டினாலும் அதை வந்து பெருசாக்க வேண்டாம். இல்லைனா கூட அமைதியாக இருந்துக்குங்க. அவங்க மனசு கஷ்டப்படும்படியாக எதுவும் நடந்துக்காதீங்க. ஏன்னா கடந்த 8-10 வருஷமாக நாம் பெருசாக எதுவும் சாதிக்கலை. இந்த சாதிக்காத நேரத்தில் அம்மா பேசிட்டாங்களேன்னு சொல்லி அவங்கள வந்து எடுத்தெறிஞ்சு பேசுகிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய நன்மையை கொடுக்காது. அது பெரிய சாபத்துக்கு ஆளாகிற மாதிரி ஆகி போயிடும். இந்த ஜூலை மாதத்துக்கு அப்புறம் இப்போ நடப்பு காலத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த அசிடிட்டி தொந்தரவு அப்படிங்கிறது பெரிய பிரச்சனையாக இருக்கும். இந்த அல்சருனால, கேஸ்ட்ரிக்னால நெஞ்சிலிருந்து கழுத்து வரைக்கும் வலி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் உணவு கட்டுப்பாடாக இருங்க, நல்லா தூங்குங்க, மன அழுத்தம் இல்லாமல் தூங்குங்க. நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் பழங்களை வந்து அதிகமாக சேர்த்திக்கங்க. அதுவுமே இந்த ஆசிட் இருக்கிற மாதிரியான ஃப்ரூட்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துக்க வேணாம், வெறும் வயிற்றுல எடுத்துக்க வேணாம். திராட்சை, ஆரஞ்சு பழம் இதெல்லாமே வந்து கொஞ்சம் வயிற்றுச்சலை கொடுக்கும் அப்படிங்கிறனால அதெல்லாம் முதல் உணவு எடுக்காதீங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் அது மாதிரி ஜூஸ் மாதிரி நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கங்க. வெள்ளை சர்க்கரையை அவாய்ட் பண்ணுங்கள். காய்கறிகள் நிறைய எடுத்துக்கங்க. ஆரோக்கியம் அப்படிங்கிறது நல்லா பார்த்துக்குங்க. ஏன்னா ஒரு சும்மா ஒரு 5 ரூபாயில் முடியக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து 5000 ரூபா செலவு பண்ணி அதை சரி பண்ணுற மாதிரி இருக்கும் வருங்காலங்கள் இல்லாமல். சிக்கனமாக இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சாலுமே அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏதாவது ஒரு செலவு கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும் இனி வரும் காலங்களில். கண்டிப்பாக ஒரு இடத்த விட்டு வேற ஒரு இடத்துல போய் தங்குறது, தங்கி படிக்கிறது, இல்லை வீடு மாற்றுறது, இந்த மாதிரியெல்லாம் கண்டிப்பாக இந்த இடம் மாறுதல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. வாடகைக்கு குடியிருக்கிறீங்க அப்படின்னா அல்லது வந்து வாடகை இடத்துல நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துக்காரனால, அதாவது அந்த இடத்தினுடைய உரிமையாளரால் உங்களுக்கு தொந்தரவுகள் ஏற்படும். தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுத்துட்டே இருப்பாங்க. அதனாலே ஒரு மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு நல்ல இடமா கிடைச்சா நீங்கள் இடம் மாறுதல் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் யோசிக்கலாம். வண்டியில் போகும்போது ரொம்ப கவனமாக போகணும். பேப்பர்ஸ் எல்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. உங்களுடைய எல்லையை மீறி வேகமாக நீங்கள் ஓட்ட வேணாம். ஏன்னா அந்த மாதங்கள் வந்து வாகனத்தினால சின்ன சின்ன அபராதங்கள் கட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறனால இனி வரும் காலங்கள் அந்த 2025 மார்ச் வரைக்கும் ரொம்பவுமே நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அனாவசியமாக யாருக்காக எந்த ஒரு கமிட்மெண்ட்ஸும் கொடுக்க வேணாம். கவலையே படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தையை தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. கோர்ட்டு கேஸுன்னு ஏதாவது தொந்தரவு இருந்துச்சு அப்படின்னா வாய்தா வாய்தான்னு அப்படி தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். இந்த ஜூலை மாதத்துக்கு பின் அடுத்த குருப்பெயர்ச்சி வரைக்கும் சின்ன சின்ன அவமானங்கள், அவப்பெயர்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டாது இருக்கும். உங்கள் முகத்துக்கு நேராக நீங்கள் சொல்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் முதுகுக்கு பின்னாடி பேசக்கூடிய கூட்டம் அப்படிங்கிறது இன்னும் இருந்துகிட்டே இருக்குது. இது எல்லாம் சரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் காலம் எடுத்துக்கும். வீட்டில் இந்த தண்ணி பை புடையிறது, சாக்கடை அடைச்சிக்கிறது, அதனால் பக்கத்து வீட்டுக்காரோட சண்டைக்கு வர்றது, அதனால் கவர்மெண்ட் சைட்லேருந்து பிரச்சனை வருது, இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது வந்துட்டு போகும். இந்த மாதிரி விமர்சனங்கள், வீண் பழி அப்படிங்கிறது அதிகரிக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி இடம் மாறுதல்கள் நடக்கக்கூடிய காலங்களாக இனி வரும் காலங்கள் இருக்கும். வியாபாரம் மற்றும் சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிற தனுசு ராசி நண்பர்களுக்கு இனி வரும் காலங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா, கண்டிப்பாக நீங்கள் வாடிக்கையாளர்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அதற்கேற்ப நீங்கள் முதலீடு செய்கிறது, அதற்கேற்றபடி நீங்கள் பொருட்கள் வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். அதாவது A grade, B grade, C கிரேடுன்னு சொல்லிட்டு ஒரு 3 வகையான தரத்தில் நீங்கள் வாங்கி வச்சு அதுக்கு தகுந்த விலையை வந்து உண்மையான விலையை, உங்களுக்கு போதுமான விலையை நீங்கள் நிர்ணயம் செஞ்சு நீங்கள் வியாபாரம் செஞ்கிறது உங்களுக்கு ஒரு ஆறுதலான ஒரு வருமானத்தையும் போதுமான வருமானத்தையும் கொடுக்கும். ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கெமிக்கல் பிஸ்னஸ்ஸு, பிளாஸ்டிக் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பழைய இரும்பு விற்கிறவங்க, இதிலெல்லாம் வந்து லாபம் அதிகரிக்கும். உங்களுடைய தொழில் கூட்டாளிகள் உங்களுடைய ஆலோசனையை வந்து இனி வரும் காலங்களில் வந்து ஏற்றுக்குவாங்க. வேலையாட்கள்கிட்ட வந்து அதிகமாக நீங்கள் கண்டிப்பு காட்ட வேணாம். இந்த டைமுக்கு வரணும், இந்த வேலையை செய்யணும், இப்படி எல்லாம் வந்துட்டு கண்டிக்க வேணாம். தட்டி கொடுத்து வேலை வாங்க. ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இடைத்தரகர்னு சொல்லக்கூடிய இந்த கமிஷன் பேஸில் பண்ணுவாங்க இல்லைங்களா, மீடியேட்டர்ஸ், அவங்களுக்கு எல்லாம் வந்து பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு உண்டான கமிஷனை கொடுங்க. அரசு சம்மந்தமான டெண்டர் எடுக்கிறது, இந்த கான்ட்ராக்ட் பண்ணுற தனுசு ராசி நண்பர்கள் ரொம்ப கவனமாக இருங்க. பேப்பர் ஒர்க்கெல்லாம் கரெக்டாக பண்ணி கொடுங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்கள் ரொம்ப சிக்கலாக இருக்கிறனால கொஞ்சம் அரசு சார்ந்த விஷயங்களில் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். கடையை வந்து வேறு இடத்துக்கு மாற்றுற மாதிரி இருக்கும். இந்த கடந்த சித்திரை மற்றும் வைகாசி மாதத்தில் புது ஒப்பந்தங்கள் போட்டிருப்பீங்க. ஏதாவது ஒன்றில் tamil மாதத்தில் இந்த ஆவணி மாதத்திலிருந்து ஒரு நல்ல லாபம் வரும். இந்த ஒப்பந்தங்கள் மூலமாக இனி ஜூலை மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்ல லாபங்கள் வரும். கடையை விரிவுபடுத்துறதுக்கு உண்டான போதுமான பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. குரு பகவான் ஆறில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நிலை உத்தியோகத்தில் வந்து உங்களுக்கு பொறுப்பு அதிகமாகும். சக ஊழியர்களில் ஒரு சிலர் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த டீப் ப்ரமோட்டு, கெட்ட பேர் எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி தவறாக புரிஞ்சுக்குவாங்க. அதனால் ஆஃபீஸில் வந்து நீங்கள் அதிகமாக எதுவும் பேசாதீங்க, அதிகமாக யாரையும் திட்டாதீங்க, எதுலேயும் வந்து பெருசாக நீங்கள் மூக்க நுழைக்காதீங்க, தலையிடாதீங்க. ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்போவுமே தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு மறைமுக எதிர்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா நீங்கள் நல்லா வேலை செய்கிறது கூட அடுத்தவங்களுக்கு பிடிக்காது. அதனால் அதை மட்டும் சமாளிச்சுக்குங்க. சில தனுசு ராசி நண்பர்கள் வேலைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை காரணமாக கட்டாய ஓய்வு பெறக்கூடிய சூழ்நிலை உருவாகும். உங்களை விட அனுபவம் குறைஞ்சவங்களுக்கு, வயதில் குறைவானவர்களுக்கு நீங்கள் அடங்கி போகணும் அப்படிங்கிற மாதிரி நிலையோ, இல்லை வந்து உங்கள் வயசோட அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து சம்பளம் அதிகமாக தராங்க, என்னுடைய அனுபவத்துக்கு தகுந்த சம்பளம் இல்லை, வந்த சின்ன பையனுக்கு வந்து பல ஆயிரங்கள் தூக்கி தராங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டென்ஷன்லேயே நீங்கள் வேலையை விட்டு வர மாதிரி அந்த சூழ்நிலை உருவாகும். இனி வரும் காலங்கள் உங்களுடைய மனநிலையை வந்து அமைதிப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். சமுதாயத்தில், குடும்பத்தில் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய வேலை உங்களுக்கு உபயோகமாகவும், உங்கள் குடும்பம் உங்களுக்கு பெரிய அளவில் சப்போர்ட்டாகவும், நண்பர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாகவும் அமையுங்க. இந்த குரு பெயர்ச்சியில் இந்த குரு பெயர்ச்சியினுடைய இந்த இறுதி பாகத்தை இந்த ஜூலை மாதத்திற்கு பின் இந்த குரு பெயர்ச்சியை இன்னுமே சிறப்பான காலங்களாக மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சா இந்த ஜூலை மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் வாழ்க்கை வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக மாறணும். இப்போ இருக்கிறது கண்டிப்பாகவே பத்தல, இன்னுமே கொஞ்சம் டெவலப் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பிரத்யங்கரா தேவி வழிபாடு பண்ணிட்டு வரணும். அதுலேயுமே வந்து இந்த தஞ்சாவூர் மாவட்டம் ஐயாவாடியில் இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கு, பிரத்யங்கரா தேவி கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்கிறது, அர்ச்சனை செய்கிறது, அபிஷேகம் செய்கிறது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே போல் ஆதரவற்ற ஏழை எளியோருக்கு நீங்கள் உதவுறது, அதுலேயுமே முக்கியமாக வந்து இந்த கல் உடைக்கும் தொழிலாளிகள், இந்த ரோட்டோரங்களில் வந்து இந்த குழியெல்லாம் வெட்டி இந்த ரோடு அகலப்படுத்துறதுக்கு வேலை செய்கிறது, இந்த ரோட்டு வேலை செய்யக்கூடிய கூலி தொழிலாளிகளுக்கு உதவுறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடியதாகவும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை வந்து நிறைவேற்றுறதுக்கு இதெல்லாம் ஒரு சின்ன பரிகாரமாக நீங்கள் எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஆதரவற்றோருக்கு உணவு தானம் கொடுக்கறது அப்படிங்கிறது இது எல்லாத்த விட ஒரு பெரிய பரிகாரம் இருக்கும். அப்படிங்கிறனால கண்டிப்பாக பண்ணிட்டு வாங்க. இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நமக்கு சரியில்லை அப்படின்னாலுமே சனியினுடைய பார்வை அப்படிங்கிறது, சனியினுடைய நிலை அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு நம்மளுக்கு ஒரு பெட்டராக கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஒரு பெரிய டெவலப் அப்படிங்கிறத ஒரே இந்த மாதத்துலேயே நான் வந்து இழந்தது அத்தனையுமே பெற முடியுமா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. சின்ன சின்ன முயற்சிகள் தான் பெரிய வெற்றியாக மாறும். சிறுதுளி பெருவெள்ளமாக மாறும். நீங்கள் ஒரு சேமிப்பு அப்படிங்கிறது ஒரு 10 ரூபா 10 ரூபான்னு நீங்கள் சேமிச்சிங்க அப்படின்னா தான் அது ஒரு பெரிய வெற்றியோ ஒரு பெரிய வருமானத்தையோ பெரிய மதிப்பையோ உருவாக்கும். எடுத்து நம்மளால் ஒரு 1 லட்ச ரூபா சேர்த்த முடியாது. ஒரு 100 ரூபா சேர்த்தணும், கையில் இருக்கிற காசை மிச்சமாக ஒரு காசை சேமிப்புக்கு கொண்டு போகணும். இது எல்லாம் பண்ணிட்டு வந்தால் தான் அந்த சேமிப்பு வந்து பெரிய அளவில் இருக்குமே தவிர எடுத்ததுமே வந்து யாரோ ஒருத்தருக்கு நடக்கும், அது எல்லாத்துக்குமே நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்காது. தனுசு ராசி நண்பர்கள் இந்த உண்மையை புரிஞ்சிட்டு பெரிய அளவில் வந்து மனசை வந்து ஆதங்கப்படாமல் இப்போ என்ன இருக்கோ அதை நாம் இப்போ சிறப்பாக செய்வோம். கொஞ்சம் வெட்டி செலவெல்லாம் கட் பண்ணிவிட்டு தேவையில்லாத அலைச்சலை குறைச்சிட்டு நம்ம வேலை உண்டா நாம் உண்டான்னு சொல்லி போட்டு அமைதியாக இருக்கணும். நீங்கள் வண்டியில் போகிறீங்க அப்படின்னா கூட ஒரு ஷார்ட்கட்டில் நேராக வீட்டுக்கு வரத்துக்கு பாருங்கள். சுற்றி வந்தால் கூட உங்களுக்கு பெட்ரோல் செலவாகும். எது எதுல எல்லாமே வந்து நாம் மிச்சம் பண்ண முடியுமோ அது எல்லாம் யோசிச்சு யோசிச்சு மிச்சம் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஒரு வருஷத்தை நீங்கள் அழகாக கொண்டு போனீங்க அப்படின்னாவே வருங்காலங்கள் எப்படி இருக்குமோ அது நமக்கு தெரியாது. ஸோ நம்மளுக்கு நேற்று என்பது நம் கையில் இல்லை, நாளை என்பதும் நம் பையில் இல்லை. நம்ம கையில் இருக்கிறது ஒவ்வொரு நாள் தான் நமக்கு இருக்கக்கூடிய கிஃப்ட்டு. அந்த கிஃப்ட்டை வந்து நாம் எப்படி பெட்டராக இந்த ஒரு நாள் நாம் எப்படி பெட்டராக செயல்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுல தான் ஒவ்வொரு மனிதனுடைய வெற்றியுமே இருக்குது. சரிங்களா? நல்லா இறை வழிபாடு செய்யுங்க, தியானம் பண்ணுங்கள், ஒரு யோகா ஆரோக்கியத்துக்கான ஒரு உடற்பயிற்சி முடிஞ்சால் பண்ணுங்கள். குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத தவறாமல் பண்ணிட்டு வாங்க. இதை மட்டும் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் பெரிய இடத்துல பெரிய லெவலில் நாம் ஜெயிக்கத்தான் போகிறோம். நம்முடைய வெற்றியை யாரும் தடுக்க முடியாது. நீங்களே நினச்சாலும் உங்களுடைய வெற்றியை வந்து தடுக்கவே முடியாது. உங்களோட வெற்றி அப்படிங்கிறது அது கை கட்டும் தூரத்தில் இருக்குது, நம்ம கண்ணுக்கு தெரியாது. நிச்சயமாக நாம் ஜெயிக்க போகிறோம். வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது வந்து ஒரு பொது பலன் தான். நீங்கள் இதில் இன்னுமே வந்து உங்களுக்கு தெளிவான வழிகாட்டுதல், பரிகாரம், பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை அவசியம் பாருங்கள். இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்கள் உங்களுடைய பெரிய ஆதரவுக்காக நிச்சயமாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இது போல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.